வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். என் பூரண அன்பே நித்திய நரகத்தை படைத்தது என்று கவிஞர் தாந்தேயின் வாக்கு. என் மனதில் இதயத்திலும் உடலிலும் ஆனந்தத்தை பற்பல விதத்தில் வரம்பின்றி உணர்வதற்காக திறனை பயிற்றுவித்து முழுமையடைய செய்து என் உடைமையாக பெற்றிருக்க முடியாது என்பதை நான் இப்பொழுது காண்கின்றேன். கடவுள் நம்மை இம்சிக்கும் கொடுங்கோலனாக வேடமிடும்போது கூட அவர் இறுதியில் தாம் நியாயமுள்ளவன் என்பதை நிரூபித்து விடுகின்றார். இவ்வுலகில் துயரம், மடமை, கொடுமை, அநீதி ஆகியவற்றால் அல்லலுற மாட்டேன் என்று நான் துளுரைத்தேன். என் இதயத்தை எதையும் தாங்கும் கருங்கல்லாக மாற்றினேன். என் மனதை மெருகேற்றினேன். பரப்பாக உறுதிப்படுத்தினேன். பின்னர் நான் துன்புறவில்லை. ஆனால் மகிழ்ச்சியும் என்னிடம் இருந்து மறைந்துவிட்டது. அப்பொழுது கடவுள் என் இதயத்தை தகர்த்தார். என் மனப்பரப்பை உழுதார். கொடிய நீடித்த பெருந்துயரத்தின் வாயிலாக நான் வேதனையற்ற ஆனந்த நிலைக்கு உயர்ந்தேன். துன்பப்பட்டு சினமுற்று புரட்சி செய்து அதன் வாயிலாக வரம்பற்ற அறிவையும் நிலையான சந்நித்தியத்தையும் எய்தினேன். வேதனை என்பது ஆனந்தத்தின் மறுபக்கமாகும், அதற்கான பயிற்சியாகும் என்பதை நான் கண்டு கொண்டபோது என்னை நானே நிறைய தாக்குதலுக்கு ஆளாக்க முயன்றேன். என் எல்லா பாகங்களிலும் துன்பத்தை பெருக்க முயன்றேன். ஏனெனில் கடவுள் அனுப்பும் சித்திரவதைகளும் எனக்கு மிதமானவையாக, மெதுவானவையாக, அதிக பலனளித்ததாகவும் தோன்றின. அப்பொழுது என் அன்பர் என் கைகளை பிடித்து நிறுத்து, நான் கொடுக்கும் அடிகளே உனக்கு போதும் என்று என்னை தடுக்க வேண்டியதாயிற்று. பண்டைய துறவிகளும் நோன்பாளர்களும் தம்மை தாமே சித்திரவதை செய்து கொண்டது முறைகேடான மடமையாகும். எனினும் அவர்களுடைய அந்த முறைகேட்டிற்கு பின்னாலும் அறிவுள்ளதோர் இரகசிய ஆன்மா இருந்தது.
நமது விவேகமுள்ள மிக சிறந்த நண்பன், நம் விவேகமுள்ள மிக சிறந்த நண்பன் இறைவனே. ஏனெனில் நம்மை எப்போதும் அடிக்க வேண்டும், எப்பொழுதும் அணைக்க வேண்டும் என்பதை அவன் அறிவான். நம்மை எப்போதும் ஆதரித்து காக்க வேண்டும் என்பதுடன் எப்போதும் வீழ்த்தியாக வேண்டும் என்பதையும் அவன் அறிவான். எல்லா உயிர்களுக்கும் நண்பராகிய இறைவன் நாம் மிக உயரிய சுவர்களுக்கு ஆயத்தமாகும் வரை நமது நட்பை பகைமை என்னும் முகமுடியால் நம்மிடமிருந்தே மூடி மறைக்கின்றான். இதை அவன் நம்மீது கொண்டுள்ள நட்பினால் செய்கின்றான். நாம் ஆயத்தமான பின் குருஷேத்திரத்தில் நடந்ததைப் போல் துன்பம், பூசல், அழிவு ஆகியவற்றை தலைவன் என்னும் கோர வடிவம் விலகுகிறது. கண்ணனின் நித்திய நண்பர்களும் விளையாட்டும் தோழர்களும் ஆகின்றார்கள். நம்முடைய தடுமாறி நிற்கும் ஆன்மாவுக்கு தூய்மையடைந்து விட்ட கண்களுக்கு நாம் பலமுறை தழுவிய கண்ணனின் உடலும் இனிய முகமும் கனிவும் ஒளி வீசி வெளிப்படுத்துகின்றது. இந்த பதிவில் என்ன உங்களுக்கு புரியுதுன்னா, இறைவன் நம்ம எவ்வளோ துன்பங்களையும் வேதனைகளையும் நம்ம வந்து அனுபவிக்கின்றோமோ அந்த அளவுக்கு இறைவனிடம் நெருக்கம் அதிகமாகும். நம்ம கஷ்டப்படுறோம், கஷ்டப்படாமல் இருந்தோம்னா தெய்வத்தோட நினைப்பு நமக்கு இருக்காது. நம்ம கஷ்டங்கள் வரும் பொழுது தான் நாம் இறைவனின் நினைப்பு வரும். அதுபோல தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அன்பர்களும் சரி, துன்பம் வரும் பொழுது நெருக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்படியே இணைந்து அவங்கக்கிட்டேயே சரணாகதி அடைந்து அவங்க மடியிலே படுத்துருவோம். அந்த அளவுக்கு நெருக்கம் அதிகமாகும். அதுவே நம்ம துன்பம் நீங்கி எல்லாமே எதுவுமே இல்லை நமக்கு அப்படின்றபோது எல்லாமே நமக்கு கிடச்சிருத்தனா இறைவனின் நினைப்பு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுதான் உண்மை. இறைவன் நம்ம கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு இல்லை, நம்ம கர்ம வினையை பொறுத்து நமக்கு கஷ்டங்கள் வருகின்றன. அதை தடுப்பது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அதிலிருந்து நம்மை காக்கவும் செய்கின்றார். கஷ்டம் வருதே, வேதனை வருதே என்றால் நம்ம கவலைப்படக்கூடாது. அதில் நமக்கு அடிபட்டு அடிபட்டு நம்ம உடம்பு மனமும் மெருகூட்டப்படுகின்றன. அதிலிருந்து நம்மை எப்படி தற்காத்து கொள்வது என்பது நம் உடல் தயாராகின்றது, மனமும் தயாராகின்றது. இதை தான் இந்த பதிவில் சொல்லப்படுகிறது. இதனால் இறைவனின் நெருக்கமும் அதிகமாகின்றது. இறைவன் நமக்கு நண்பராகின்றார், உற்ற நண்பராகின்றார். இந்த பதிவை சிந்தனை பொறிகளை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட நூலிலிருந்து நாம் இந்த பதிவை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.